கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. ஆன்மாக்களின் மாதத்தில் இருக்கிறோம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மரித்திருக்கிற ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பலிகளை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். கல்லறைகளுக்கு சென்று அந்த நினைவிடங்களை மெழுகுதிரிகளை ஏற்றி மலர் மாலை செலுத்தி அஞ்சலி செலுத்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில்தான் அற்புதமான இறைவார்த்தை பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் இருக்கிறது. நாம் வாழ்கிற வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கிறது என்றால், நாம் இந்த மண்ணுலகை விட்டு செல்லுகிற போது, நம் குடும்பத்தில் உள்ளவர்களை விட்டு பிரிந்து செல்லுகிற போது, நம்முடைய ஆன்மா ஆண்டவருடைய கரங்களில் போய் தங்குகிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து மரித்திருக்கிறவர்களை நினைத்து சில நேரங்களில் நாம் அழக்கூடும். துன்ப துயரங்களினால் வாடுவதற்கு சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த பிரிவு நம்மை பெரும் துயரத்தில் ஆழ்த்தும். உள்ளம் உடைந்து போய் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பல மாதங்கள், பல ஆண்டுகள் கூட எடுத்துக்கொண்டிருக்கலாம். சகோதரனே, சகோதரியே, இறைவார்த்தை நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. இறைவார்த்தை நமக்கு தெளிவினை தருகிறது. இதோ அவர்கள் ஆண்டவரிடத்தில் இளைப்பாறுதலை பெற்றிருக்கிறார்கள். அமைதியான இடத்தில் அவர்கள் துயில் கொண்டிருக்கிறார்கள். இறைவனை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களை குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை என்கிற தெளிவினை தருகிறது இறைவார்த்தை. சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த உலகத்தில் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழும்போது ஆண்டவருடைய பார்வையில் மிக அழகாக இருக்கின்றோம். இந்த நாள், இந்த நாளின் செயல்கள், பயணங்கள், பணி, வியாபாரம், தொழில், முயற்சிகள், சந்திக்கப் போகின்ற மனிதர்கள் என எல்லாரிலும் இறை பிரசன்னம் தங்கியிருக்க, இறைவனுடைய சாயலை உணர்ந்து கொள்ள, இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற கடவுள் நமக்கு அருள் தரும்படியாக, கோடி அற்புதர் புனிதர் அந்தோணியார் நமக்கு பக்கபலமாக இருக்கும்படியாக, நமக்காக பரிந்து பேசும்படியாக, இன்றைய நாளினுடைய புனித தூரின் நகர் புனித மார்ட்டின் அவர்கள் நம்முடைய பரிந்துரையாளராக இருக்க உருக்கத்தோடு வேண்டி மன்றாடி செபிப்போம். ஆமீன்.